வணக்கம் நேயர்களே, welcome to our channel Rail Vandi. இன்னைக்கு வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ்நாட்டுக்கு ஒரு புது ரயில் விட்ருக்காங்கங்க. அதை பற்றியும் அதுக்கப்புறம் 2 ரயில்களை நீட்டிப்பு பண்ணியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸும் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்டேட்ஸ் ரெகுலராக உங்களுக்கு கிடைக்கும். புதுசாக என்ன ரயில் விட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் இருந்து தூத்துக்குடி வரைக்கும் வாரம் இருமுறை எக்ஸ்பிரஸ் ரயில் விட்டுருக்காங்கங்க. அதுக்கப்புறம் ஏற்கனவே மேட்டுப்பாளையத்துலேருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் ஓடிட்டு இருந்த மெமு ட்ரெயினை போத்தனூர் சந்திப்பு வரைக்கும் நீட்டிப்பு பண்ணியிருக்காங்க. இதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்கங்க. இந்த புதிய ரயில் அறிமுகமும் அதே மாதிரி இந்த மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் மெமு ட்ரெயினை நீட்டிப்பு பண்ணுறதும் வர 19ஆம் தேதியிலேருந்து பண்ண போகிறாங்கங்க. இதுக்கான ஃபங்க்ஷன் வந்து மேட்டுப்பாளையத்தில் நடக்குது. மத்திய அமைச்சர் திரு எல் முருகன் அவர்கள் தான் இந்த ரயிலை தொடங்கி வைக்க போகிறாரு. இந்த அறிமுக விழா மேட்டுப்பாளையத்தில் தாங்க நடக்க போகுது. இந்த விழாவில் அந்த தொகுதியோட எம்பி திரு ஏ ராஜா அவர்களும் அதே மாதிரி எம்எல்ஏ திரு ஏ கே செல்வராஜ் அவர்களும் கலந்து கொள்வாங்கன்னு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இப்போ நாம் புதுசாக அறிமுகப்படுத்த போகிற மேட்டுப்பாளையத்துலேருந்து தூத்துக்குடி வரைக்கும் போகிற வாரம் இருமுறை எக்ஸ்பிரஸ் ரயிலோட டைம் டேபிளை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போங்க. இந்த ரயிலுக்கு ட்ரெயின் நம்பர் 16765 மேட்டுப்பாளையம் தூத்துக்குடி எக்ஸ்பிரஸ், அதே மாதிரி 16766 தூத்துக்குடியிலேருந்து மேட்டுப்பாளையம் எக்ஸ்பிரஸ்னு ட்ரெயின் நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த ரயில் மேட்டுப்பாளையத்தில் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில கிளம்புதுங்க. அதே மாதிரி தூத்துக்குடியில் இந்த ரயில் ஒவ்வொரு வாரமும் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமையும் கிளம்புதுங்க. இந்த ரயில் மேட்டுப்பாளையத்தில் இரவு 8 மணிக்கு கிளம்பி தூத்துக்குடிக்கு அடுத்த நாள் காலையில் 4:20க்கு சென்று சேருது. அதே மாதிரி தூத்துக்குடியில் இந்த ரயில் இரவு 10:50க்கு கிளம்பி அடுத்த நாள் காலை 7:15க்கு மேட்டுப்பாளையத்துக்கு போய் சேருதுங்க. இந்த ரயிலுக்கு ஸ்டாப்பிங்ஸ் எங்கெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, பழனி, ஒட்டஞ்சத்திரம், திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சாத்தூர் மற்றும் கோயில்பட்டி இந்த எல்லா ஊர்லேயுமே ஸ்டாப்பிங் கொடுத்துருக்காங்க. இந்த மேட்டுப்பாளையம் தூத்துக்குடி எக்ஸ்பிரஸ் ரயில் கோயம்புத்தூரில் இரவு 8:45க்கு கிளம்புதுங்க. அதே மாதிரி மதுரையில் அதிகாலை 1:20க்கு கிளம்புது. மறுமார்க்கத்தில் தூத்துக்குடியிலேருந்து மேட்டுப்பாளையம் செல்கிற ரயில் மதுரைக்கு அதிகாலை 1:15க்கு வந்து 1:20க்கும், கோயம்புத்தூருக்கு 6:18க்கு வந்து 6:20க்கும் கிளம்புதுங்க. இந்த ரயிலில் முன்பதிவு இல்லாத பொது பெட்டி மொத்தம் 4 இருக்குங்க. அதே மாதிரி ஸ்லீப்பர் பெட்டி 9 இருக்குது. ஏசி தேர்ட் கோச் பெட்டி 2ம், ஏசி செகண்ட் கோச் பெட்டி 1 இருக்குங்க.
இந்த ரயிலுக்கான முன்பதிவு கூடிய சீக்கிரம் தொடங்கிடுவாங்கங்க. ஏன்னா 19ஆம் தேதியிலேருந்து இயங்க போகுது இந்த ரயில். இந்த ரயிலிருந்து தூத்துக்குடி மற்றும் தென் மாவட்டத்திலேருந்து பழனி, பொள்ளாச்சி மற்றும் கோயம்புத்தூர், மேட்டுப்பாளையம் போகிறவங்க எல்லாருமே பயன்படுத்திக்கலாங்க. அதே மாதிரி கோயம்புத்தூர், மேட்டுப்பாளையம், பொள்ளாச்சிலேருந்து தென் மாவட்டத்தில் இருந்து வேலை பார்க்குறவங்க எல்லாருமே இந்த ரயிலை பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதனால் மக்களிடையே இந்த ரயில் பெரும் வரவேற்பு பெறுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்து இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஏற்கனவே மைசூரில் இருந்து மயிலாடுதுறை வரைக்கும் இயங்கி வர மைசூர் மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ் கடலூர் ஓட்டி வரைக்கும் நீட்டிப்பு பண்ண போகிறதா Railway போர்டு அப்ரூவல் கொடுத்துருந்தாங்க. ஆனால் எப்போ இருந்து நீட்டிப்பு பண்ண போகிறாங்கங்கிறது தெரியாமல் இருந்துச்சு இவ்வளோ நாளாக. இப்போது அதற்கான அறிவிப்பையும் சேர்த்து வெளியிட்டிருக்காங்க. இந்த ரயிலானது மைசூர் மயிலாடுதுறையிலிருந்து இனிமே கடலூர் ஓட்டி வரைக்கும் இயங்க போகுதுங்க. வரும் 19ஆம் தேதி இதற்கான விழா நடக்குது. மத்திய அமைச்சர் திரு எல் முருகன் அவர்கள் இந்த நீட்டிப்பை தொடங்கி வைக்கிறாருங்க. இந்த விழாவில் மயிலாடுதுறை எம்பி ஆர் சுதா அவர்களும் அந்த ஊர் எம்எல்ஏ எஸ் ராஜ்குமார் அவர்களும் கலந்து கொள்கிறாங்கங்கிறது அறிவிப்பாக வெளியிட்டிருக்காங்க. இதற்கான விழா மயிலாடுதுறையில் நடக்குங்கிறத அறிவிப்பு பண்ணியிருக்காங்க. அதனால் மக்கள் எல்லாரும் நினைவில் வச்சுக்கோங்க, வரும் 19ஆம் தேதியிலிருந்து மைசூர் மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ் கடலூர்லேருந்து கிளம்புங்க. இந்த ரயிலுக்கு சிதம்பரம் மற்றும் சீர்காழியில் ஸ்டாப்பிங் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். வைத்தீஸ்வரன் கோயிலையும் ஸ்டாப்பிங் இருக்குங்க. அதே மாதிரி ஏற்கனவே இயங்கி வந்த மயிலாடுதுறையிலேருந்து திருச்சி வரை செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயிலை 5 நாள்ல இருந்து இனிமே தினசரி இயக்க போகிறாங்கங்க. அதற்கான விழாவும் மயிலாடுதுறையில் தான் நடக்க போகுது. இந்த ரயில் கடலூர் வரைக்கும் நீட்டிப்பு செஞ்சதுனால இனிமேல் கடலூர், சிதம்பரம் மற்றும் சீர்காழி பகுதியிலிருந்து பெங்களூர் மற்றும் மைசூர் போகிறவங்களுக்கு உபயோகமாக இருக்குங்க. அதே மாதிரி கர்நாடகாவில் இருந்து நிறைய பேர் நவகிரக கோயிலுக்கு வராங்க. அவங்களும் வைத்தீஸ்வரன் கோயில் போகிறதுக்கு உபயோகமாக இருக்கும். ஆனால் இந்த ரயில் டெல்டா மாவட்டத்திலேருந்து பெங்களூர் செல்லும் ஒரே ரயில் இதுதான், இரவு நேர ரயில். எப்போவுமே கூட்டமாக தாங்க இருக்கும். மயிலாடுதுறையிலேருந்து இயங்கினப்பயே இடமே கிடைக்காது, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். அதனால் இன்னொரு ரயில் டெல்டா பகுதியிலேருந்து பெங்களூருக்கோ இல்லை மைசூருக்கோ விட்டால் இன்னும் பயனுள்ளதாக இருக்குங்க. ஏன்னா அவ்வளோ பேர் பெங்களூரில் வேலை பார்க்குறாங்க டெல்டா மாவட்டத்திலேருந்து. அவங்க எல்லாருமே செல்றதுக்குள்ள ஒரே ரயில் இதுதான். எனவே இன்னொரு ரயிலை டெல்டா மாவட்டத்திலிருந்து இரவு நேரத்தில் பெங்களூருக்கு விட்டால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மக்களுக்கு. Railway தான் இதற்கான பரிந்துரையை செஞ்சு அறிவிப்பு வெளியிட வேணுங்க. திருச்சி டிவிஷன் கண்டிப்பாக பரிந்துரை செய்வாங்கன்னு நினைக்கிறேன். இதோட இந்த வீடியோ முடிஞ்சிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.